மாத்தி மாத்தி பேசுறது அப்படின்றது தமிழ்நாட்டில் ஒரு கட்சிக்கு ரொம்ப வேடிக்கையாகவும் வாடிக்கையாகவுமே இருக்கு. அப்படி சமீபத்தில் விஜய் கட்சியில இணைந்த செங்கோட்டையன் குறித்து இதற்கு முன்னாடி செங்கோட்டையன் போல தலைவர் உண்டா, அவரோட அனுபவம் என்ன, அவரோட வயது என்ன, அவர் எம்ஜிஆரிடமே பாராட்டு பெற்றவர், கள அரசியலில் பயங்கரமா வேலை செய்யக்கூடிய ஒருத்தர், இப்படியெல்லாம் பேசிட்டு இப்போ விஜய் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் செங்கோட்டையன் குறித்து ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக விஜய் குறித்தும் அவதூறுகளை பரப்புகிறார் சாட்டை துரைமுருகன். சாட்டை துரைமுருகன் வெளியிட்ட வீடியோல எப்படிப்பட்ட தலைவர் வழிவந்த செங்கோட்டையன் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட அரசியல்ல போயிட்டாரு, இவரெல்லாம் ஒரு தலைவரை ஏத்துக்கிட்டு விஜய் பின்னாடி போறாரு, இதையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு செங்கோட்டையன் ரொம்ப தரம் தாழ்த்தி விஜய் அவர்களை அவதூறாக பேசியிருக்கிறார் சாட்டை துரைமுருகன். நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. காலையில ஒண்ணு பேசுவாங்க, மதியம் ஒண்ணு பேசுவாங்க, ராத்திரி ஒண்ணு பேசுவாங்க. ஆனா Sengottaiyan விஜய் கட்சியாவது தேர்வு செஞ்சாரு. ஆனா மாற்றம் மாற்றம் என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியை புறம் தள்ளிவிட்டு விஜயிடம் சென்றது ஏன் அப்படின்னு ஏகப்பட்ட நபர்கள் முன் வச்சிட்டு இருக்காங்க கேள்விகளை. ஆனா இது எல்லாத்துக்குமே மௌனம் காக்கிறார் சாட்டை துரைமுருகன். ஒரு மூணு நாளா ஒட்டுமொத்த மீடியாவும் செங்கோட்டையன் பின்னாடி தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா தகவல் எப்படியோ மீடியாவுக்கு கசிஞ்சிருச்சு, செங்கோட்டையன் விஜய் கட்சியில இணைய போறாரு அப்படின்னு. இது எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து நேற்று இணைந்து விஜய் கிட்ட போய் பாராட்டையும் பெற்று அவருக்கு ஒரு முக்கிய பதவியும் கொடுக்கப்பட்டுருச்சு. இனிமேல் தவெகவின் கழக ஒருங்கிணைப்பாளராக செங்கோட்டையன் செயல்படுவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஜய் அவர்கள் ஒரு தனி வீடியோவையும் போட்டு ஒரு தனி அறிக்கையும் கொடுத்து செங்கோட்டையன் குறித்து ரொம்ப மனம் உருகி பேசியிருந்தாரு. இதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்ப சமீபத்துல சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. செங்கோட்டையன் சேர போறாரு தவெகவுல அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அவர் ஒரு வீடியோ போட்டாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, செங்கோட்டையன் வந்து இந்த கட்சியில போய் சேர போறாரு, இது வந்து பாஜக கொடுத்த அசைன்மெண்ட். முதல்ல பாஜக வந்து சின்ன பிள்ளைய யார விஜய அந்த கைப்பிள்ளைகிட்ட போய் நீ சேருன்னு உத்தரவு கொடுத்தாங்களா செங்கோட்டையனுக்கு, அதனால செங்கோட்டையன் அங்க போய் சேர்ந்தாரா. இதை வந்து சாட்டை துரைமுருகன் ரொம்ப நக்கலா நையாண்டித்தனமா பேசினாரு. சாட்டை துரைமுருகன் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, செப்டம்பர் இருபத்தி ஏழு, அதாவது இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் பிஜேபியிடம் மண்டியிட்டுட்டாரு, பிஜேபி கிட்ட போய் அவர் சரணடைஞ்சிட்டாரு. ஏன்னா பிஜேபி வந்து இவரை கைது பண்ணிருமா, ஒரு வழக்கு போட்டுருமா. முதல்ல ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத சாட்டை துரைமுருகன் சொல்றாரு, இந்த வழக்குல வந்து விஜயை மிரட்டிட்டாங்க அப்படின்னு. முதல்ல விஜய் மேல வந்து இதுல வந்து நீங்க சிபிஐ விசாரணையில தான் இருக்கு, அவர் இன்னும் குற்றவாளிகள்லாம் யாரும் அறிவிக்கல. அவர் மேல குற்றம் சாட்டியது பொதுமக்கள்லாம் இல்ல, இந்த குறிப்பிட்ட சில ஊடகங்களும் கட்சிகளும் தான். அதுல ஒரு முக்கியமான கூட்டம் தான் இந்த திமுகவின் பி டீமான நாம் தமிழர் கட்சி. சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாரு, விஜய் வந்து இருபத்தி ஏழுக்கு அப்புறம் சரணடைஞ்சிட்டார் அப்படிங்கிறாரு. நாம திரும்ப திரும்ப ஒரு கேள்வி எழுப்புறோம், விஜய் அவர்கள் கரூர் வழக்குல சரணடைஞ்சிட்டார் அப்படின்னா அப்ப விஜயலட்சுமி வழக்குல சரணடைஞ்சது யார் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி வந்து சீமான் அவர்கள் எப்படி வளசரவாக்கத்துல காவல் நிலையத்துல சீமானை வந்து ஒரு என்கொயரிக்கு கூப்பிட்டிருந்தாங்க. அந்த என்கொயரிக்கு வரும்போது அவர் ஒரு ஆடியோ வெளியிட்டு வர்றாரு அவரோட கட்சி நபர்களுக்கு எல்லாத்துக்குமே, அண்ணன் வந்து இந்த மாதிரி அந்த விசாரணைக்கு வரப்போறேன், நீங்க எல்லாருமே ஒன்று திரளணும் அப்படின்னு. ஏதோ மாவீரர் நாளுக்கோ இல்ல ஒரு மிகப்பெரிய புரட்சி பாதைக்கு கொண்டு கூட்டிட்டு போற மாதிரி சீமான் அவர்கள் ஒரு தனிப்பட்ட வழக்கு, அந்த தனிப்பட்ட வழக்குக்கு தன்னோட மனைவியோட அந்த ஸ்டேஷன்ல ஆஜராகிறாரு. அதுக்கு கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் வர வச்சுட்டு ஒட்டுமொத்த தம்பிகளும் என் கூட துணை நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல ரொம்ப ஆபாசமாகவும் பேசினாரு. அது எல்லாத்தையும் நம்ம மறக்க முடியாது. அப்படி பேசிய சீமான் அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் போய் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தடை கொடுக்குறாங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சுக்கோங்க அப்படின்னு. பேசி முடிச்சு சமரசம் போற அளவுக்கு சீமானுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கு கோர்ட்டு தேவையில்லையே, காவ காவல் நிலையம் தேவையில்லையே, அவங்களுக்குள்ளே பேசி முடிச்சிருப்பாங்களே. அப்ப வந்து சுப்ரீம் கோர்ட் அப்படி ஒரு ஆர்டர் கொடுத்துச்சு, அப்ப நீங்க யாருக்கிட்ட சரண் அடைஞ்சிட்டீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. மத்தவங்க யாராவது வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு ஏதாவது ஒரு வழக்குல வந்து ஒரு உத்தரவை பெற்றுட்டு வந்துட்டாலோ அவங்க வந்து பாஜகவின் பி டீம். ஆனா நீங்க போய் ஒரு புரட்சிகரமான வழக்குல சிக்கி அந்த வழக்குல இருந்து நீங்க வெளியில வந்தீங்க அப்படின்னா நீங்க மட்டும் நேர்மையின் மகன், சத்தியத்தின் மகன், நான் அந்த வழியில வந்தேன், இந்த வழியில வந்தேன், இவனின் பேரன், அவனின் தீரன், சூரன் அப்படின்னு நீங்க பேசுவீங்க. இப்ப என்னன்னா இவங்க எல்லாரும் எல்லாம் ஏத்துக்க முடியல, வயித்தெரிச்சல் தாங்க முடியல. குறிப்பா சாட்டை துரைமுருகன் எப்போதுமே நிதானம் தவறாம பேசுவாரு. திமுக குறித்து பேசக்கூடிய சாட்டை துரைமுருகன் இப்ப தொடர்ச்சியாக விஜய் குறித்து மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, நீங்க வந்து எப்படிப்பட்ட தலைவரை ஏத்துட்டு வந்தீங்க தத்துவத்துல, ஒரு எம்ஜிஆர் வீடு முழுக்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்ட ஒருத்தர், நடிகைகளை வந்து ரொம்ப வந்து பாதுகாப்பா பாத்துக்கிட்ட ஒருத்தர். ஆனா விஜய் வந்து விஜய் குறித்து ரொம்ப கீழ்த்தரமா கேவலமான அவதூறுகள் வைக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி தத்துவம் இருக்கு தத்துவம் இருக்குன்னு நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். ஆனா அந்த கட்சியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த சாட்டை துரைமுருகன் கீழ்த்தரமான விமர்சனங்கள் வைக்கிறாரு. எப்பயுமே ரொம்ப ஆபாசமா டபுள் மீனிங்ல பேசக்கூடிய ஒரு நபர் தான் அவரு. அந்த ஸ்டைல ஒண்ணு பேசுறாரு விஜய் குறித்து. அவர் சொல்றாரு, நீங்க எம்ஜிஆரோட ஒப்பிட்டுட்டு விஜய் கூட வந்து சேர்ந்திருக்கிறீங்களே செங்கோட்டையன், உங்களிடத்துல சில கேள்விகள் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, விஜய் வந்து எத்தனை குத்துப்பாட்டுக்கு ஆடி இருக்கிறாரு, எத்தனை ஆபாசமான காட்சிகள் நடிச்சிருக்கிறாரு, அதே போல சிகரெட்டு தண்ணி இதுமான விஷயங்கள் எல்லாத்தையுமே என்கரேஜ் பண்ற மாதிரி நடிச்சிருக்கிறாரு. இவரே சொல்றாருல, அவர் நடிச்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் அவர் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா புகைப்படத்துல வந்துட்டு நீங்க வந்துட்டு என்கரேஜ் பண்ணுங்க, நீங்க வந்து நல்லா குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா? அதே மேடையில ஒரு இசை வெளியீட்டு விழால விஜய் சொல்றாரு, நான் ஏதோ படத்துல இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க யாரும் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது, இது எல்லாமே வந்துட்டு நம்ம உடலை தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், இது எல்லாமே நான் படத்துக்காக பண்றதா அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவு நல்வழிப்படுத்தியிருக்கிறாரு. மக்கள் இயக்கம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்து மக்கள் பணியாற்ற வச்சிருக்கிறார் அவரு. ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் இயக்குனராக இருக்கும்போது அவர் ஒரு நற்பணி மன்றம் துவக்கி ஏதாவது இந்த மாதிரி வேலைகள் பண்ணியிருக்கிறாரா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன்னொரு கட்சியை போய் கைப்பற்றி உட்காந்துக்கிட்டு அந்த கட்சி வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ் தேசியத்தை ரொம்ப சொபஸ்டிகேஷன் தேசமா மாத்தினது அண்ணன் சீமான் அவர்கள். இது யாரும் வந்து பூ சுத்துற கதையெல்லாம் வெளியில சொல்ல முடியும். இரண்டாம் கட்ட நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வேணா நம்பி ஏமாறுவாங்க. ஆனா பக்கத்திலே இந்த சீமானையும் அவர் பண்ணக்கூடிய அரசையும் பார்த்துட்டு தான் நம்ம எல்லாருமே ரிட்டர்ன் வந்த கோஷ்டிகள். நீங்க சொல்றீங்க எம்ஜிஆர் எப்பேற்பட்ட தலைவர், எப்படியெல்லாம் வந்து வார்த்தைகள் பயன்படுத்துவாரு, எப்படியெல்லாம் பாதுகாப்பா பெண்களை வச்சிருப்பாரு, அவர் வழி வந்த நீங்க செங்கோட்டையன் போய் இன்னைக்கு விஜய் பின்னாடி போறீங்களே, உங்களுக்கு அவமானம் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப நம்ம சொல்றோம், அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடை ஏறினாலும் மன்னிக்கணும் இந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கு, நீ நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தா அப்படின்ற ஒரு வார்த்தையை இந்த அரசியலை கொண்டு வந்து நிறுத்தினது யாரு? இந்த அடுத்த தலைமுறையை பாழாக்குனது நாசமாக்குனது யாரு? மூலச்செலவை செஞ்சு செஞ்சு இவர் ஏமாத்துறாரு அப்படின்னு எல்லாரும் சொல்லும் போதும் கூட நம்ம அதை மறுத்தோம், சண்டை போட்டோம், ஆர்கியூ பண்ணோம். ஆனா உண்மையிலேயே ஒரு பிரிவினையை உருவாக்கி இது போன்ற ஆபாசமான அசிங்கமான அறவேக்காடுத்தனமாக அரசியலை பேசக்கூடிய நீங்க விஜயை பார்த்து விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? சரி, உண்மையிலேயே செங்கோட்டையன் அப்படிப்பட்ட தலைவரை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னா சீமானையே அவருக்கு ஞாபகத்துக்கே வரல. ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த வண்டி வந்து ஓட்ட வண்டி, இது போய் கரை சேராதுன்னு அப்படின்னு தெரியும். அதனாலதான் அவர் வந்து விஜயை தேர்வு செஞ்சிருக்கிறாரு. ஒவ்வொரு முறையும் நீங்க ஒவ்வொருத்தரும் சொல்றாங்கல்ல, திமுக கிட்டே ஒரு பேமெண்ட் வாங்கிட்டாரு, ஒரு வீடியோக்கு ரெண்டு லட்ச ரூபா அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு. நீங்க அதை மறுத்து பேசியிருந்தீங்க, நான் போய் இதெல்லாம் வந்து பண்ணுவேனா, எனக்கு ஒரு வீடியோக்கு ரெண்டு லட்ச ரூபா தராங்கன்னா நான் டெய்லி விஜய் குறித்து நான் வீடியோ போட்டு நான் பாட்டுக்கு சம்பாரிச்சு போனேன்னு. ஆனா இன்னைக்கு நீங்க அதை தான் ராஜா பண்ணிட்டு இருக்கீங்க. தினமும் விஜய் குறித்து நீங்க வீடியோ போட்டுட்டே இருக்கீங்க. அறவே காட்டுத்தனமா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்ப நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்? நீங்க சொல்றீங்க விஜயை தவிர்த்து அங்க இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லைன்னு சொல்றீங்க. நாம் தமிழர் கட்சியில சீமானை தவிர்த்து அங்க யார் வேலை செய்வா? அங்க யார் தலைவர்கள் இருக்கா? தலைவர்கள் போல நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் வெளியில தெரியல, ஏன்னா ஊடக வெளிச்சம் இல்லை. ஆனா அந்த கட்சிக்குள்ள எவ்வளவு உட்கட்சி பூசல் இருக்கு, கூட இருக்கவனே கூட காலவாரி இருக்கிறதுக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் தொடங்கி இருபத்தி நாலு தேர்தல் வரைக்கும் அந்த கட்சிக்குள்ள எவ்வளவு உள்ளடி வேலைகள் நடந்திருக்கு, எத்தனை முறை வேட்பாளர்களை மாத்தி மாத்தி போட்டிருக்காங்க, எத்தனை முறை எதிர்கட்சிகளுடன் சீமான் அவர்கள் சமரசம் செஞ்சிருக்கிறாரு. மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், உங்க கட்சியில இருந்து வெளியில போன ஜெகதீச பாண்டியன் வெற்றி குமரனும் அவ்வளவு குற்றச்சாட்டுகள் இல்ல, நேர்ல பார்த்த சாட்சியோட அவங்க சொல்றாங்க. குறிப்பாக ஜெகதீச பாண்டியன் உங்களை கழுவி ஊத்துறாரு. போர் அடிக்கும் போதெல்லாம் சவுக்கு சங்கர் கிட்ட வந்து ஒரு வீடியோ பேசிட்டு போறாரு. அதை பத்தி பேசுறதுக்கு, அதை மறுத்து பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. அதை விட்டுட்டு நீங்க பேச பேச விஜய் வளர்ந்துட்டே போறாரு. உங்களுக்கு அது புரியுதா புரியலையா? சாணக்கியால ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு சர்வே நடத்திருக்காரு. அந்த சர்வேல அவர் சொல்றாரு, நானே ஏத்துக்கலங்க விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்ட் மேல ஓட்டு வரும்னு. ஆனா உண்மை கள நிலவரம் அப்படிதான் இருக்கு. யாரை கேட்டாலும் விஜய்க்கு ஓட்டு போறோம், விஜய்க்கு ஓட்டு போறோம்னு சொல்றாங்க. அதை நான் இப்போதான் நம்புறேன், ஏற்றுக்கொள்கிறேன், எந்த விதமான ஈகோ இல்லாம ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதே போலதான் பத்திரிகையாளர் மணின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஆரம்ப கட்ட காலத்துல விஜய் குறித்து ரொம்ப லேசா எடை போட்டு அவர் ரொம்ப ஆக்ரோஷமான கருத்துக்களை முன் வச்சாரு. ஒரே மாசத்துல அவர் அப்படியே மாத்தி பேசினார். என்ன சொன்னார்னா, என்னோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே நான் வந்து பின்வாங்கிக்கிறேன், நான் சொன்னது எல்லாமே வந்துட்டு மறுக்கப்பட்டுள்ளது, நான் ஈகோ இல்லாம நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டம் எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. விஜய் நல்ல ஆட்சி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, ஜெயிப்பாரா மாட்டாரான்றதுல ரெண்டாவது, நம்ம வந்து அதை வந்து களத்துல தான் பார்க்கணும், காலம் தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஆனா விஜய் வருவதற்கு முன்பாகவே எதற்காக வர இவ்வளவு எதிர்க்கிறீங்க? நீங்க நினைச்சிட்டீங்க ரஜினிகாந்த் எப்படி நம்ம மிரட்டி அரசியல் இருந்து வெளியில போக வச்சோம். ஏன்னா இவங்களே சொல்லிக்கிறாங்க, ரஜினிகாந்த் அவர்களை வந்து நம்ம போட்ட போலதான் கட்சி ஆரம்பிக்காம ஓடி போயிட்டாரு, சீமான் மிரட்டி ரஜினிகாந்த் ஓடிட்டாராமா, அது போல இவங்க விஜயை நினைச்சிட்டாங்க. போற இடமெல்லாம் வந்து சீமான் அவர்கள் விஜய் குறித்து இப்படி காட்டமான கருத்துக்கள் வைக்கிறாரு, சாட்டை துரைமுருகன் தினமும் கத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா ஒரு இடத்துல கூட உங்களை மதிக்க கூட இல்லை, அவரு உங்களை சீண்ட கூட இல்லை. அவர் டைரக்டா யார் கூட மோதணுமோ அவங்க கூட மோதிட்டு போயிட்டு இருக்காரு. ஏங்க துணை முதலமைச்சர் குறித்தே அவர் கருத்து பதிவு பண்ண மாட்டாருங்க. நீங்களாம் ஏமாத்துறோம். இந்த தேர்தலை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இவர் குறித்து நீங்க பேச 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 எட்டு விழுக்காடுல இருந்து ஒரு ஒரு விஷயம், நீங்க எட்டு விழுக்காடுல நிப்பீங்க, இல்லையா அதை விட்டு கீழே போவீங்க. இதுதான் கலை யதார்த்தம். ஏன்னா விஜய் கூட ஓட்டுக்கள்ல எவ்வளவு ஓட்டுகள் உங்களுக்கு வந்து விழுந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல? மாறு தட்டி சொல்றீங்கல்ல, முப்பத்தாறு லட்சம் வாக்கு காசு கொடுக்காம வாங்கணும், காசு கொடுக்காம வாங்கணும். காசு கொடுக்கல, ஆனா காசை நீங்க வாங்குனீங்கல்ல, அதை இல்லைன்னு யாராலும் மறுக்க முடியுமா? உங்க கட்சியில இருந்த ஒரு முக்கியமான புள்ளி முன்னாள் தலைவர் தமிழ் முழக்கம் ஷாகுல் அமீது, அவரை கொண்டு போய் எதற்காக நீங்க தேனியில நிறுத்துனீங்க? யாரை திருப்திப்படுத்துறதுக்கு தேனியில நிறுத்துனீங்க? ஓபி சொல்லி தானே நிறுத்துனீங்க. அதுக்கு நீங்க பேமெண்ட் வாங்கலன்னு உங்களால மறுக்க முடியுமா? இது கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு புரியாது, ஆனா உண்மையிலே பக்கத்துல இருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்க வெளியில வந்து நம்ம பொது வெளியில சொல்லுங்க, நாங்க இல்லவே இல்லை அப்படிலாம் எதுவுமே பண்ணலைன்னு. ஆனா ஒன்னா சொல்லுவார்ல, தமிழ் மீது, தாயின் மீது, தலைவன் மீது, அவன் மீது, இவன் மீது சத்தியமிட்டு சொல்றேன்னு, அது போல சத்தியமிட்டு சொல்லுங்க. எனவே உங்களோட தத்துவம் ஏதாவது ஒண்ணு உருப்படியா இருக்கு, அந்த தத்துவத்தை நாங்க வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள் மத்தியில இன்னும் அதிக நம்பிக்கை பெறணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கட்சியை கொண்டு போய் வேலை செய்ய, திராவிடத்தை எதிர்த்து வேலை பாருங்க. நீங்க திடீர்னு இப்படிப்பட்ட டைவர்ஷன்ல போகும்போது மக்கள் எல்லாருமே கவனிக்கிறாங்க. டெக்னாலஜி ரொம்ப ஃபாஸ்டா போயிருச்சு ராஜா. சாட்டை தினமும் தினமும் வீடியோ போடலாம், அனைவருக்கும் வணக்கம் அப்படி இப்படின்லாம் பேசலாம். ஆனா ஒரு இடத்துல கூட நீங்க பேசுறதை யாரும் நம்ப போறதில்லை, மக்கள் ஏற்றுக்கொள்ள போறதில்லை. குறிப்பாக விஜய் வந்து ஒரு நடிகராகவே அவரை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவிலேயே ஒரு உச்ச நட்சத்திரம் தன்னோட தொழிலை விட்டுட்டு அரசியலுக்கு வந்து வந்ததில்லை, வந்திருக்கிறாரு. அவரை மக்கள் கொண்டாடுறாங்க. அவர் என்ன மாதிரியான அரசியலை முன்வைக்க போறாருன்னு காத்துட்டு இருக்காங்க. உறுதியான முறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை விட பல மடங்கு உயர்ந்து தவெக மேலே நிற்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கு உறுதுணையாக உண்மையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனுக்கு நமது வாழ்த்துக்கள்.